ஐயா வந்துட்டேன் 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 வந்துட்டேன். வாங்க வாங்க. வெளியே யாரும் பார்க்கலல?
பாக்கல.
பார்க்கலல?
பாக்கலடா.
பார்க்கலல? வண்டி எங்க விட்ட?
கேப்ல வந்தேன்டா.
யாரும் பார்க்கலல?
ஏய், பாக்கலன்னு சொல்றல.
இதுதான் எங்க வீட்டு கிச்சன்.
சரி, இதை ஏன் காட்டுற? நான் என்ன சமைக்கணுமா?
ஒரு நாள் நீ இங்க சமைப்ப, அதுக்கு தான் சொன்னேன்.
ம்.
நம்ம மேல போலாமா?
ஆ,
ஆ.
டேய், இது உங்க ஃபேமிலி வேலையாடா? வீட்டுக்கு வர எல்லாரும் கிச்சன் கூட்டு போறீங்க. நெக்ஸ்ட் என்ன டிவி தானே காட்ட போற?
இதுதான் எங்க வீட்டு டிவி. இதுதான் சோஃபா.
இதெல்லாம் டிவி சோஃபான்னு எனக்கு தெரியாதா?
மேல ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
என்னது?
வா போலாம்.
ஐயோ, சொன்ன மாதிரி இங்க தான் வரான். ஓடு. வந்த வேலையை விட்டு எந்த வேலையை பக்கம் மேலே போறான்? இவன் என்ன சர்ப்ரைஸ் காட்ட போறான்னு தெரியல அவளுக்கு.
ஆ.
டேய், எங்கடா கூட்டு போற?
மொட்டை மாடில உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ஒரு மயிறு சர்ப்ரைஸும் வேணாம். எனக்கு கால் வலிக்குது. பெட்ரூம் எங்க இருக்கு?
ஆ, இதோ இங்க இருக்கு.
சரி வா போலாம்.
ஐயோ, என்ன இங்க வராங்க? ஐயோ, இவன் வேற வந்து தொலைச்சிட்டானே. இப்போ நான் எங்கன்றா போய் ஒளியிறது? கிளி கிளி போய் ஒளியுமா? இங்க என்ன ஸ்பேஸ்? இங்க ஒளிஞ்சிருவோம். இழுத்து போத்து.
இதுதான் என் பெட்ரூம்.
பெட்ரூம் இங்க வச்சுட்டு வீடு ஃபுல்லா சுத்தி காட்டிருக்க. உன் வீடை பார்க்க நான் வந்தேன்.
இல்ல, எனக்கு கொஞ்சம் ஷையா இருக்குது எனக்கு.
சி வா. ஏன்டா இப்படி வெக்கப்படுற?
என்னன்னு தெரியல. இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்.
எனக்கு மட்டும் என்ன 5 மணிக்கு வேற ஒருத்தன் கூட அப்பாயின்மெண்ட் இருக்கா?
அப்படிலாம் பேசாத, தப்பு. பர்ஃபி சாப்பிட்றியா?
உன் கூட வந்ததுக்கு அதை தான் சாப்பிடணும். குடு.
ஆ, அழகா ஊட்டுறான். நான் என் ஆள் கூட பண்ண வேண்டியதெல்லாம் இவன் ஆள் கூட பண்ணிருக்கானே. போடா.
உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
கேளு.
எனக்கு ஒரு கிஸ் தரியா?
முத்த என்ன முடியலையா தர முடியும்? மூஞ்சி காமிடா.
ஏதாவது பண்ணலான்னு வந்து என்ன கடைசியில படம் பார்க்க வச்சிட்டீங்களடா. நல்லாவே இருக்க மாட்டீங்கடா. ஐயோ, முத்தா கொடுக்க போறானே. ஆஹா, என்னவா என்னடா வைப்ரேட் ஆகுது? இவ எதுக்கு இப்போ கால் பண்றா? ஹலோ,
எங்க அண்ணன் போயிட்டானா?
உங்க அண்ணனா போயிட்டான், எங்கேயோ போயிட்டான்.
அப்ப நான் வந்துடுறேன் இரு.
ஐயோ, யாரோ வந்துட்டாங்கடி. ஐயோ,
டேய் லூசு, உன் வீடா இது? நீ தானே பார்க்கணும்.
ஆமால, இது என் வீடுல. இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
பூ.